ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 38வது பாசுரம். ஒரு விசேஷமான பாசுரம், புது ஐடியாஸ் எல்லாம் வருது இவருக்கு பாருங்க. ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்தம் வாக்கிற்பிரியாகி ராமானுச நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாயிருந்த நுண்பொருளே. ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்தம் வாக்கிற்பிரியாகி ராமானுச நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இருந்த நுண்பொருளே. ஆக்கி நிலைப்பி அடிமை நிலைப்பித்தனை, அடிமையாக்கி நிலைப்பித்தனை, எனக்கு நிரந்தரமான ஒரு அடிமைத்தனத்தை தந்தாய். என்னை ஏற்றுக்கொண்டு என்னை உன்னுடைய அடிமையாக ஆக்கினாய். நிலைப்பித்தனை அப்படின்னா ஸ்திரமான பொசிஷனை கொடுத்துட்டேன். அன்று இன்று இப்போ பண்ணியிருக்கு. இன்று ஆக்கி அடிமை நிலைப்பித் என்னை ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை நிலைப்பித்தாய், எனக்கு பர்மனான பொசிஷன் கொடுத்துட்டேன். அவன் அப்புறம் முன்பு, கடைசியில் முன்பு இருக்கு போனால் ரெண்டாவது முன்பு அவமே போக்கி, அவமே போக்கின்னா வெளி விஷயங்களில் ஈடுபடும்படியாக செய்து, அவமே போக்கின்னா எனக்கு நான் தவறான வழியில் போகும்படியாக, அதான் அவமே போக்கி அப்படின்னா எனக்கு உலக விஷயங்களில் ஈடுபடுத்தி உண்டாக்கி புறத்திட்டது என் பொருளா, என்னை உன்னிடமிருந்து அகல்வித்தது, வெளி தனியாக வைத்திருந்தது எந்த காரணத்தினால, அதான் அர்த்தம். அது இன்று என்னை ஆக்கி உனக்கு அடிமையாக ஏற்றுக்கொண்டாய், முன்பு உலக விஷயங்களை என்னை ஈடுபடுத்தி விலக்கி வைத்தாய், எந்த காரணத்துக்காக, இதுதான் அர்த்தம். புண்ணியர்தம் வாக்கிற்பிரியாகி ராமானுச, புண்ணியர்கள் எப்பொழுதும் உன்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவருடைய வாக்கில் நீ வாக்கிலிருந்து பிரிந்ததில்லை நீ, அதான் அர்த்தம். புண்ணியர்தம் வாக்கிற்பிரியாகி ராமானுச நின் அருளின் வண்ணம், உன்னுடைய அருளினுடைய தன்மையை நோக்கில் யோசனை பண்ணி பார்த்தா தெரிவது அரிதா, தெரிவரிதால் அப்படின்னா தெரிந்து கொள்வது கஷ்டமான விஷயம். உன்னுடைய அருளின் மேன்மையை சாதாரணமாக பார்த்தால் தெரிந்து கொள்வது கடினம் அப்படின்னு. உரையாய் இருந்த நுண்பொருளே, உரையாய் எதை எந்த இருந்த நுண்பொருளேன்னா என்ன? இது மாதிரி என்னை முன்பு புறத்திட்டது என்ன பொருளாக, இப்போ மாத்திரம் அடிமை கொடுத்திருக்கிறே எதுக்காக? அதான் நுண்பொருள். இருந்த நுண்பொருளே, இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கிறது, எதற்காக இது செய்யப்பட்டது என்பதை ராமானுசரே நீர் உரைக்க வேண்டும் என்று திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கிறேன் இப்போ. நம்ம சொன்னதெல்லாம் சேர்த்து பார்த்து நீங்களே அர்த்தம் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். ஆக்கி அடிமை நிலை பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா முன்பு புண்ணியர்தம் வாக்கிற்பிரியாகிராமானுச நின் அருளின் வண்டம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இருந்த நுண்பொருளே. இருந்த நுண்பொருள்னா இதுக்கான காரணம் என்ன, அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.